அனைவருக்கும் வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருடத்தின் இறுதி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையிலிருந்து இந்த மாதம் முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறாங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கடகம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியேட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக வருவீங்க மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி கடகம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க கடகம் ராசி கூட நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் எப்பவுமே உள்ளடங்குவீங்க இதில் பூசம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் ஆயிலம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் பாதங்கள் மற்றும் புனர் நான்காம் பாதம் மட்டும்க கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் வேண்டி வண்க வேண்டிய கடவுள் வந்து அம்மன் தாயார் மற்றும் சிவபெருமானுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோயிலுக்கோ அல்லது சிவபெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமைகள்லையோ அல்லது ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமைகளையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெற இருக்கும் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கின்றோனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு சர்ப்ப கிரகங்களில் முதல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவானது உங்களுடைய ஒன்பதாவது வீடு சொல்லக்கூடிய தந்தை சனம் மற்றும் பாக்கிய சனத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த உங்களுடைய தந்தை கிட்ட கொஞ்சம் மனதை அமைதியை பற்றிக்கிட்டு செலெண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து முதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதமும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுக்கு அந்த கால தாமதம் ஏற்படக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் இந்த பதிவோட ஆரம்பத்திலே வந்து அம்மன் தாயார் கோயிலுக்கோ அல்லது சிவபெருமான் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்லியிருந்தோம் மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்னால நீங்க அவதிக்குள்ள இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைல இருந்து விடுதலை பெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் ஏற்படும் காரணம் வந்து சுக்கர பகவான் உங்களுடைய ஆராத வீடு சொல்லக்கூடிய ருணு ரோக சத்துருஸ்தானத்துல அமர்ந்திருப்பது மட்டும்தாங்க அது மட்டும் அல்லாது ஒரு சில அன்பர்கள் நீங்க வேலை பண்ணக்கூடிய இடத்துல அல்லது வந்து இப்போ நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துருப்பீங்க இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இப்ப புதிதாக வந்து நீங்க ரியல் எஸ்டேட் துறையில என்டர் ஆகுறீங்க அப்படின்னாலும் நீங்க எஸ்டேட் துறையில வந்து நல்ல சாதனை படைப்பதற்கும் மேலும் மேலும் வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாதம் ஒரு கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பேர்லேயே அல்லது உங்களுடைய பேர்லேயே வந்து புதிதாக வந்து சொத்து வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்திருப்பீங்க நீங்க வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமா ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்க வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பதற்கும் மேலும் அந்த வீடு கட்டுமான பணி வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக முடித்துட்டு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவரையுமே வந்து உங்களுடைய வீட்டு கிரக ஃபங்க்ஷனுக்கு அழைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாதிமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் கேது பகவானந்து உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இது வந்து நல்ல ஸ்தானமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அற்புதமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமா கோவில் திருப்பணிகள்ல உங்களை வந்து அர்ப்பணிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து கோவில் திருப்பணிகள்ல உங்களை நீங்க வந்து ஈடுபடுத்திக் கொள்வதற்கும் மேலும் ஒரு சில அன்பர்கள் வந்து இப்போ நீங்க வந்து ஆல்ரெடி வந்து ஒரு நல்ல ஜாப்ல இருந்து தந்திருப்பீங்க இருந்தாலும் வந்து இன்னொரு நல்ல நல்ல ஜாப் ஹையர் லெவல் டிசிக்னிஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படினாலும் அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து ஒரு நல்ல ஹையர் லெவல் டிசிக்னேஷன் ஜாப் உங்களுக்கு வந்து மிக சாதிமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாதிமாக புரந்து வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படினாலும் இப்போ நீங்கள் உங்களுடைய கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு நீங்கள் ஒரு நல்ல ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் பொருளும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஜாப் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக பொருந்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் மூன்றாவது வீட்டில் கேத்து இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் மன சங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய தேவையற்ற கருத்து முதல்கள் அனைத்தையும் முற்றிலும் விலகுவதற்கும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுனா இருந்தது அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனை வந்து ஒரு நல்ல தீர்வு காண்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கனி தரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் பகவான் உங்களுடைய எட்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் கடன் ஸ்தானம் மற்றும் ஒம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இந்த இடம் வந்து சனீஸ்வரருக்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது அப்படின்றத உண்மை உண்மைங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல

சங்கடங்கள் இருந்தது அப்படின்னாலும் நீங்க அவங்க கிட்ட கொஞ்சம் அமைதியா பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டுமல்லாது இப்போ உங்களுக்கு எட்டாவது வீட்டில் சனீஸ்வரர் இருக்கின்ற இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவைப்பட்ட ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் பணத்தை செலவிடுவதற்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா வந்து பணத்தை செலவு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் அப்போப்போது வந்து சிறிதளவில் தேவையற்ற கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்தளவுக்கு உங்களுடைய உறவினர்கள்கிட்ட கொஞ்சம் சைலென்ட்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாதியமாக புரந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும்மா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது தற்சமயம் வந்து குருபகவான் உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க இதை இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனால் கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்தளவுக்கு உங்களுடைய மனத்தை கொஞ்சம் அமைதிப்பட்டுக்கிட்டு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போய் பேசிட்டீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கின்ற கருத்து முதல்கள் அனைத்தையுமே முற்றிலும் விலகிட்டு மேலும் உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மகிழ்ச்சி நடைபெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உன்னதமான மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமோ அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது இப்போது குரு தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியசானமான பிள்ளைகள் சாந்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து விடாத முயற்சி அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரும் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாதிய போடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே அது மட்டும் அல்லாது உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ தெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அதற்கப்புறமா வந்து நீங்க பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு பிள்ளைகள் வர விஷயமா வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க மேலும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ இன்றெடுப்பதற்கும் இந்த பத்து மாதத்துக்குள்ள இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக சாதிப்படும் நண்பர்களே மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் உங்களுக்கு படிப்பில் இதனால் வரைக்கும் கொஞ்சம் மந்த தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா படிப்பை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான மாதிரியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் கடகம் ராசி நெஞ்சங்களே தேங்க்யூ